ஒவ்வொரு நாளும் நான் கண்ணாடியை பார்த்து பேசிக்கிற வார்த்தை, வாழ்க்கையில் என்ன தாண்டா கிழிக்க போகிற. கிழிக்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சு. அதாவது பேப்பரை நம்ம இந்த டைரக்ஷனில் கிழிச்சோன்னா பேப்பர் நல்லா கிழியும். அதுவே இந்த டைரக்ஷனில், அதாவது ஆப்போசிட் சைடில் கிழிச்சோன்னா கண்ணா பின்னமாக கிழியும். அது ஏன்னு நானும் யோசித்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது எனக்கு சிலபஸ்லேயே வரல. சரி, இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தம்போது இந்த பேப்பர் செய்கிற கம்பெனிஸில் செல்லுலோஸ் ஃபைபர் அதை வச்சு தான் இதை செய்கிறாங்க. அதாவது இந்த செல்லுலோஸ் ஃபைபர்ஸை பல்ப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பல்ப்பை வந்து அது பல்ப்பாக இருக்கும். அது அப்படியே மிஷினில் கொடுக்கும்போது அது ஒரே டைரெக்ஷனாக அனுப்பும். ஸோ அதனால பேப்பர் ஸ்ட்ரெயிட்டாக போகும். அதனால தான் எப்படி கிழிச்சோன்னா நிறைய ஃபைபர்ஸ் டேமேஜ் ஆகாது. அதுவே இப்படி கிழிச்சோன்னா நிறைய ஃபைபர்ஸ் டேமேஜ் ஆகும். ஐயோ, நம்ம சொல்லிட்டு போயிட்டோமே. ஆனால் அது உண்மையா இல்லையான்னு நம்ம பார்க்கணுமே. அப்போ தான் சயின்ஸ் உண்மையாகும். இந்த இடத்துல கிழிக்க. இப்போ கரெக்டாக கிழிஞ்சிருச்சு. ஸோ இப்போ இப்படி பண்ணலாம். கண்ணா பின்னமாக கிழியுது. இதுதான் சயின்ஸ்.